கார்த்தி தீபா சீரியலில் இப்போ ஒரு அட்டகாசமான காமெடியான ப்ரோமோ வந்திருக்கு. ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண பாருங்க. ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்து தாங்க. ரம்யாங்கிற ஒரு பொண்ணு அப்படியே கோவமாக வந்து கம்பெனிக்கு வந்து வேக வேகமாக வராங்க. அப்பன்னு பார்த்து செக்யூரிட்டி வந்து கதவு திறக்க லேட் பண்ணிடுறாங்க கார் கதவை. உடனே அவங்க கன்னத்துலேயே வந்து அடிக்கிறாங்க. என்னது காலையிலேயே அம்மா வந்து இவ்வளோ கோவமாக இருக்காங்க, யாரோ ஒருத்தவன் வந்து வம்பிழுத்துருக்கான், அவன் மேலே காட்ட முடியாத கோவத்தை என் மேலே காட்டியிருக்காங்க. சரி இது ஒன்றும் நமக்கு புதுசு இல்லைங்கிற மாதிரி தான் அந்த இடத்துல அவர் வந்து யோசிச்சுட்டு இருக்காரு. ஒரு பக்கம் வந்து என்ன ஆச்சு மேடம் வந்து இவ்வளோ கோவமாக இருக்காங்க, யாரும் இன்னைக்கு எந்த தப்பு பண்ணிடாதீங்க, தப்பு எதுவும் பண்ணிங்கன்னா வேலை எதுவும் இருக்காது, அதனால இன்றைக்கி மேம் பக்கத்தில் யார் சிக்னேச்சர் வேணும், இது மாதிரி கரெக்ஷன் சொல்ல போகிறேன்னு சொல்லி போய் வாங்கி கட்டிக்காதீங்கிற மாதிரி அங்கே இருக்காங்களாம் சொல்லிகிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் மேடம் ஏதாவது இன்றைக்கி ஏதாவது வேலை செய்யணும்னா சொல்லுங்கள் மேடம், இப்போயும் அவங்க மீட்டிங் எதுவும் சேஞ்ச் பண்ணணுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நான் எதுவும் சொன்னேனாயா, மரியாதையாக போயா அப்படின்னு சொல்லிடுறாங்க. சரின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க அங்கே இருக்கிற மேனேஜர்லேருந்து எல்லாரும். அப்பன்னு பார்த்து கார்த்தி வந்து மாதம் வந்து கம்பெனிக்குள்ளே வந்து இன்ட்ரோ வந்து கொடுக்குறாங்க. இது மாதிரி இந்த கம்பெனியில் வந்து வேலைக்கு வந்து சேரணுன்னு இருக்கேன், அதனால தான் மேம்கிட்ட வந்து கேட்கலான் இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த இடத்துல நம்ம கார்த்தி என்னங்க சொல்கிறீங்க, இன்றைக்கி மேம் வந்து ரொம்ப கோவமாக இருக்காங்க, இருந்தாலும் வந்து நான் உள்ளே போய் பேசிட்டு வந்துடுறேன்னு சொல்லிடுறாங்க. அந்த இடத்துல மேடம் வேலைக்கு தேடி ஒருத்தவங்க வந்திருக்காங்க, ரொம்ப நாளாக ஒரு போஸ்டிங் வந்து வேக்கண்ட்டில் இருக்குல்ல, அதுக்கேற்ற ஆள் தான் வந்திருக்காங்க. அப்படியா, இப்போ கோவப்படுறத விட சரி அந்த ஆளை உள்ளே விடு பார்த்துக்கலாம் அப்படின்னு சொன்னோன்னே கார்த்தி வந்து அப்படியே யோசிச்சுட்டே இருக்காங்க. என்னடா அது போன ஆளை இன்னும் காணோம், வேலை இருக்குன்னு சொல்லுவாங்களா இல்லை இல்லைன்னு சொல்லுவாங்களா, ஒன்றும் புரியல. எப்படி இருந்தாலும் கார்த்தி இந்த வேலை வாங்காமல் நீ போவே கூடாதுங்கிற மாதிரி தான் யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து மேனேஜர் வந்து பேசுகிறாங்க, உங்களை உள்ளே கூப்பிட்டாங்கன்னு சொன்னோன்னே கதவை வந்து சந்தோஷமாக வந்து திறக்கிறாங்க. திறக்கும் போது இருந்த கார்த்தியோட ஃபேஸில் ஹாப்பினஸ் வந்து போக போக கம்மியாயிடுது. ஏன்னா அவங்க திறந்தோன்னே ஆப்போசிட்டில் வந்து 8 அடிக்கு வந்து அந்த பொண்ணோட பெரிய ஸ்டில் தான் வந்து ஒட்டி இருக்கு அந்த இடத்துல. இதை பார்த்தோன்னா பேரதிர்ச்சியாக நிற்கிறாங்க. ஐயையோ இந்த பொண்ணா, இவ தான் ரம்யாவா, இவ்வளோதான் வாசல்ல வந்து இது மாதிரி பகச்சிக்கிட்டோமா, தண்ணி வழியெல்லாம் தூக்க சொன்னியே கார்த்தி, உனக்கு எதுக்குடா இந்த புது சேவெல்லாம், இப்போ என்ன நடக்க போகுது, அந்த அம்மாவே வந்து குடந்தண்ணி எடுத்துட்டு போயிருக்க மாட்டாங்களா, இருந்தாலும் நம்ம நியாயம் பக்கம் தான் நின்னோம், சரி பார்த்துக்கலாம் மேடம் நான் உள்ளே வரலாமா அப்படின்னு சொல்லி கார்த்தி கேட்டோன்னா உள்ளே வாங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. சேரில் வந்து இவ்வளோ நேரம் அந்த பக்கம் தான் வந்து பார்த்துட்டு இருக்காங்க செவுத்தை. அப்படியே ரோல் ஆகி கார்த்தியை பார்த்தோன்னே குட் மார்னிங் மேடம்ங்கிற மாதிரி கார்த்தியை வந்து மேனரிசமாக வந்து ஒரு வணக்கம் வந்து வைக்கிறாங்க. வேற லெவலில் மாசா இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். நீயா? ஆமாம் மேடம் நான் தான், நம்ம ரெண்டு பேருக்கு தான் முன்னாடி வந்து அறிமுகம் ஆயிடுச்சு. என் பேர் கார்த்தி மேடம். என்ன தைரியம் இருந்தால் நான் எவ்வளோ பெரிய இண்டஸ்ட்ரியல் எஸ்டேட் அப்படி இருக்கும்போது என்னையே வந்து குடந்தண்ணியை தூக்கி விட்டுருப்பேன். அப்படி இருக்க சொன்னல உனக்கெல்லாம் வேலையெல்லாம் கிடையாது, மரியாதையாக இங்கேருந்து ஓடிடு, உன்னால தான் நான் கோவத்தில் வந்து இருக்கேன். மேடம் அது வேற பிரச்சனை இது வேற பிரச்சனை, ரெண்டையும் வந்து முடிச்சு போட்டெல்லாம் பார்க்கக்கூடாது. நீங்கள் பெரிய ஆளுன்னு கேள்விப்பட்டிருக்கேன். ஓ நான் பெரிய ஆளுன்னு கேள்விப்பட்டிருக்கேன், ஆனால் என்னை பற்றி இருக்கிற விஷயம்லாம் தெரியாது. மேடம் எந்த நேரத்தில் எது தப்பு நடந்தாலும் நான் தப்புன்னு சொல்கிற இடத்துல தான் நிற்பேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க.
இப்போ என்ன பண்ணலாங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. உனக்கு இங்கேருந்து வேலையெல்லாம் கிடையாது மேடம், என் திறமையை வச்சு நீங்கள் வேலை கிடையாதுன்னு சொன்னீங்கன்னா ஓகே, நம்ம திறமை இன்னும் அப்டேட் பண்ண வேண்டியிருக்கு அப்படின்னு நினச்சிக்கலாம். ஆனால் வேறு ஏதோ காரணத்துக்காக எனக்கு வேலை இல்லைன்னு சொன்னீங்கன்னா நான் இந்த கம்பெனியை விட்டு போக மாட்டேன்னு சொல்லி அப்படியே வந்து சேரில் வந்து உட்கார ஆரம்பிச்சிட்டாங்க நம்ம கார்த்தி. என்னடா ஓனர்ரா அந்த கம்பெனினா, நான் நின்றுக்கிட்டு இருக்கேன், உனக்கு வேலை கிடையாதுன்னு சொல்கிற, நீ என்ன சேரில் உட்காந்துட்டு இருக்க. மேடம் நான் ஒரு வாட்டி முடிவு பண்ணிட்டேன்னா அவ்வளோதான் மேடம், இந்த வேலை இல்லாமல் நான் போக மாட்டேன்னு சொல்லி அப்படியே சேரில் உட்காந்து ரோல் பண்ணிகிட்டு இருக்காங்க. அட்டகாசமாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். இப்போ என்ன பண்ணுங்கிற மேடம், என்னை பற்றி புரிஞ்சுக்கங்க, தெரிஞ்சுக்கங்க, அதுக்கப்புறம் எனக்கு வேலை இல்லைன்னு சொன்னால் பரவாயில்ல, வேணா ஒரு சவாலாக வச்சுக்கலாம் மேடம் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னடா சவால், உன்கிட்ட சவால் போடுற அளவில் நான் கிடையவே கிடையாது அப்படின்னு சொல்லி அந்த ரம்யாங்கிற பொண்ணு வந்து பேசுகிறாங்க. எனக்கு இருக்கே மேடம், எனக்கு அவசியம் இருக்கே இந்த கம்பெனியில் வந்து வேலை பார்க்கணுன்னு. என்னது அவசியம் இருக்கா, என்னடா சொல்கிற, வேற என்ன பண்ணுறது, எங்கள் அண்ணன் வந்து இன்னும் 26 நாளைக்கு இந்த கம்பெனியில் தானே குப்பை கட்டணும்னு சொல்லியிருக்கான். அப்படி இருக்கும்போது இந்த கம்பெனியை விட்டு என்னால் போக முடியுமா என்ன, இல்லாட்டி வீடே பிரிஞ்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. சரி என்ன சவால் சொல்லு மேடம், இப்போ தான் மேடம் நீங்கள் லைனுக்கே வந்திருக்கீங்க அப்படின்னு கார்த்தி வந்து அப்படியே வந்து ஃப்ரீயாக வந்து பேச ஆரம்பிச்சிட்டாங்க அந்த அம்மாட்ட. இன்றைக்கி ஒரு நாள் ஃபுல்லாக எனக்கு எல்லா வேலையும் கொடுங்க, நான் வேலை பார்த்ததில் எதுவும் தப்பு இருக்கா அப்படின்னு சொல்லி நீங்களாக வந்து சொன்னீங்கன்னா கண்டிப்பாக நான் இந்த கம்பெனியை விட்டு போயிடுறேன். இல்லாட்டி மேடம் கண்டிப்பாக எனக்கு ஒரு மாதமாவது வேலை கொடுத்துடணும். என்னது ஒரு மாதத்துக்கா, யாருமே இப்படியெல்லாம் வேலை கெட்டது இல்லை, ஒரு மாதம் என் திறமையை பார்த்துட்டு அதுக்கப்புறம் இந்த வேலையை கண்டினியூ பண்ணி கொடுங்கன்னு சொல்ல வந்தேன். சரி என்ன இப்படி கெஞ்சனா, மேடம் சாரி மேடம் அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல கார்த்தி. இனிமேட்டு நீங்கள் என்ன பண்ணாலும் அந்த லைனுக்கே நான் வரமாட்டேன் பார்க்கலான்னு சொல்லி பெல் அடிக்கிறாங்க. அந்த இடத்துல மேனேஜர் வராங்க. இவங்களுக்கு என்னென்ன வேலை இருக்கோ அது எல்லாம் கொடுங்க. இவங்களுக்கு வேலை வந்து கொடுக்கவே இல்லை. இவங்க இன்னைக்கு எல்லா வேலையும் ஃபால்ட்டு எல்லாம் வந்து ரெடி பண்ணாங்கன்னா ஓகே. அந்த ரொம்ப நாள் வந்து மிஷின் ஓடாமல் இருக்குல்ல, அது என்னென்னு ஃபால்ட்டை வந்து பார்க்க சொல்லுங்கன்னு சட்டு சட்டுன்னு வந்து ஃபேக்ட்ரிக்குள்ளே போகிறாங்க. அந்த இடத்துல கார்த்தி வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன நடக்க போகுதுன்னு. ரொம்ப சுவாரஸ்யமாக இருந்துச்சுன்னே.